கடந்த 5 ஆண்டுகளாக டாக்டர் பாரிவேந்தர் அவர்கள் ஆற்றிய பணிகளின் தொகுப்பு ஒரு புத்தகமாக கடந்த 2 மாதங்களுக்கு முன்பு வெளியிட்டு அது மக்களிடையே கொடுக்கப்பட்டு வருகிறது. தற்பொழுது ஐயா அவர்கள் பத்திரிகை நண்பர்களை சந்திக்க வர சொல்லியதற்கான காரணம், 5 ஆண்டுகளாக எம்பி நிதி மூலம் அவர்களுக்கு ஒதுக்கப்பட்ட நிதி எவ்வாறெல்லாம் பகிர்ந்தளிக்கப்பட்டு முழுமையாக ஒரு ரூபாய் கூட விடாமல் முழுமையாக எவ்வாறு மக்கள் பயன்பாட்டிற்கு வழங்கப்பட்டிருக்கிறது என்பதை தங்களுக்கு தெரிவிக்கவும், மீண்டும் இந்த பாராளுமன்ற தொகுதியில் மூன்றாவது முறையாக வேட்பாளராக களம் காண இருக்கிறார்கள். அந்த அறிவிப்பையும் உங்களுக்கு கொடுப்பதற்காக, உங்களுக்கு சொல்வதற்காக ஐயா அவர்கள் இங்கு உங்களை அழைத்திருக்கிறார்கள். எங்கள் அழைப்பை ஏற்று வருகை தந்துள்ள தொலைக்காட்சி பத்திரிகை நண்பர்களுக்கு எங்களுடைய நன்றிகள். தற்பொழுது ஐயா அவர்கள் பேசுவார்கள். அதைத் தொடர்ந்து நீங்கள் உங்களுடைய கேள்விகளை ஐயா அவர்களிடம் கேட்கலாம்.